ஆன்றோர் வாழ்த்துரைக்க ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகளாய் மணவரையில் காத்திருக்க நாதசுர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்திசைக்க நங்கை திருக்கழுத்தில் நம்பியவன் நான் பூட்ட மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியால் முகம் சிவக்க இவன் பாதி இவன் பாதி என்றிழைந்திட்ட மணவாழ்வில் இல்லத்தின் இலக்கணமாய் இருமணமும் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓருயிராய் ஆருயிராய் மணமக்கள் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓருயிராய் ஆருயிராய் மணமக்கள் வாழியவே. அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். இங்கு அனைத்து இனத்தவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு nine one five zero five four one seven two six மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான மணமகள் வரன் அறிமுகம். மணமகள் பெயர் பி ஆனந்தவல்லி. இவரின் பதிவு எண் one five six seven eight seven. இவர் பிறந்த தேதி பதிமூணு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, வயது முப்பத்தி ஐந்து. உயரம் ஐந்தடி நாலு அங்குலம், நிறம் மாநிறம், நட்சத்திரம் திருவாதிரை, ராசி மிதுனம். இவர் இருப்பிடம் திருநெல்வேலி. ஆனந்தவல்லி அவங்க எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்காங்க. அப்பா பேர் பலவேசம், அம்மா கார்த்திகை செல்வின்னு சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்க இவங்களையும் சேர்த்தே இரண்டு பேர், ஆண் ஒன்று பெண் ஒன்று. ஆணுக்கு திருமணம் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனந்தவள்ளி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.